Powaco five G. Best design, best A I. Think Techno, think Poorvika.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் போர் நின்று இன்னும் ஒரு வாரம் கூட முடியல, அதுக்குள்ளேயே லெபனான் மேல இஸ்ரேல் ஒரு முக்கியமான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் மூலமா ஒரு விஷயம் நமக்கு ரொம்பவே தெளிவா தெரியுது. அமெரிக்காவா இருக்கட்டும் அல்லது இஸ்ரேலா இருக்கட்டும், இந்த மத்திய கிழக்கு பிராந்தியத்துல தொடர்ச்சியான போர் பதற்றங்கள் இருந்தால்தான் சர்வதேச அளவுல தங்களுக்கான அரசியலும் சரி, தங்களுக்கான பொருளாதார பெருக்கங்களும் சரி, அல்லது ஆயுத வியாபாரமும் சரி மிகப்பெரிய அளவிற்கு நடக்கும் அப்படின்றது தான் இவர்களினுடைய நோக்கமா இருக்கு. இந்த நிலையில இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் குறித்து லெபனானினுடைய ஜனாதிபதி ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டையும் வந்து குறிப்பிட்டிருந்தார். இஸ்ரேலினுடைய தற்பொழுதைய தாக்குதலுக்கு பின்னணியில இருக்கிறது என்ன? லெபனான் மீது இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதல் மூலமாக மீண்டும் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துமா? இது எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
ராய்டர்ஸ்ல வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தி, அதுல என்ன போட்டிருந்தாங்கன்னா, லெபனானினுடைய தெற்கு பகுதியில இஸ்ரேலினுடைய வான்படை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. குறிப்பா சொல்ல போனோம்னா இஸ்ரேல் நடத்திய இந்த ஒரு தாக்குதல்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு மலைகள் சூழ்ந்த ஒரு இடம் வந்து தெற்கு லெபனான் பகுதியில இருக்கு. அந்த இடத்துல தான் இந்த தாக்குதலானது நடைபெற்றது. இந்த தாக்குதல் குறித்து இஸ் லெபனானினுடைய பாதுகாப்புத்துறை சொல்லியிருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, ஹிஸ்புல்லா வந்து இந்த இடத்துல தெற்கு லெபனான்ல வந்து அதிக அளவுக்கு வந்து தங்களுடைய ஆயுதங்களை வந்து கைமாத்திக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவர்களுடைய இராணுவ தளத்தை வந்து மீண்டும் மறுகட்டமைப்பு செய்யறாங்க. இதனால தான் இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் நடத்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லெபனானினுடைய பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. இஸ்ரேலும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்க. குறிப்பா லெபனானினுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நகரம் என்னன்னா நபாத்தி அப்படின்ற இந்த நகரம். இந்த நகரை சுற்றி பல்வேறு விதமான மலைப்பகுதிகளும் இருக்கு. இந்த மலைப்பகுதியில தான் ஹிஸ்புல்லா முழு வீச்சுல வந்து ஆயுத பயிற்சியா இருக்கட்டும் அல்லது பல்வேறு விதமான செயல்பாடுகள் அப்படின்றது இந்த இடத்துல நடக்குது. அதனாலதான் கடந்த காலங்கள்ல வந்து இஸ்ரேல் நடத்திய பல்வேறு விதமான தாக்குதல் வந்து இந்த தெற்கு லெபனான் பகுதியே மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்பும் வந்து உள்ளாகியிருக்கு. அதனாலதான் கிட்டத்தட்ட மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இந்த தெற்கு லெபனானிலிருந்து மற்ற பகுதிக்கு வந்து குடிபெயர்ந்தாங்க. அப்போ மீண்டும் வந்து ஒரு தாக்குதலை வந்து இஸ்ரேல் வந்து நடத்தியிருக்காங்க. குறிப்பா இந்த தாக்குதல்ல இஸ்ரேலினுடைய வான்படை தான் வந்து அதிக அளவுக்கான ஒரு பங்களிப்பை வந்து செஞ்சிருந்தாங்க. இஸ்ரேலினுடைய ஃபைட்டர் ஜெட் மூலமாகத்தான் இந்த தாக்குதல் அப்படின்றதும் நடைபெற்றது. இந்த ஒரு தாக்குதல்ல ஒரே ஒரு பெண் மட்டும் வந்து இறந்திருக்காங்க. குறிப்பா இந்த நபாத்தி அப்படின்ற இந்த நகரத்துல ஒரு அபார்ட்மெண்ட் வந்து இருந்தது. அந்த ஒரு தாக்குதலை பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான கட்டிடங்கள் வந்து சேதாரமாயிருக்கு. இந்த ஒரு தாக்குதல்ல தான் ஒரு பெண் உயிரிழந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம பத்துக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைஞ்சிருக்கிறதா வந்து லெபனான்ல இருந்து செய்திகள் வருது. ஆனால் இஸ்ரேலினுடைய இந்த ஒரு தாக்குதல் குறித்து ஹிஸ்புல்லா அமைப்பு இது வரைக்கும் எந்த விதமான கருத்தும் வந்து சொல்லலை. ஏன்னா இஸ்ரேலினுடைய முக்கியமான குற்றச்சாட்டே லெபனான்ல வந்து குறிப்பா இந்த தெற்கு பகுதியில் ஹிஸ்புல்லாவினுடைய நடமாட்டம் அப்படின்றது அதிகமாக இருக்கு அப்படின்றது தான். ஆனால் இது வரைக்குமே எந்த விதமான கருத்தும் வந்து ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து சொல்லப்படலை. இதன் மூலமாக இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் மூலமா ஹிஸ்புல்லா அமைப்புகளுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லையா அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வியும் இந்த இடத்துல எழுந்திருக்கு. இஸ்ரேல் தரப்புல இருந்து அதிகாரப்பூர்வமா சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, இந்த தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேல் தரப்புல இருந்து சமீபத்துல கொடுத்திருக்கக்கூடிய தகவல் என்னன்னா, ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தீயணைப்பு மற்றும் பாதுகாப்பு அமைப்புகளை நிர்வகிக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்றது அந்த இடத்துல இருந்தது. இந்த ஒரு இடத்தை இஸ்ரேலினுடைய வான்படை வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்கன்னு சொல்லி இஸ்ரேல் தரப்புல சொல்லப்படுது. இது குறித்து குறிப்பாக இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் குறித்து லெபனானினுடைய அதிபர் ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். கடந்த ஆண்டு நவம்பர் மாதத்துல இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையிலான அந்த போர் நிறுத்தம் வந்து ஒப்பந்தமாயிருந்தது. இந்த போர் நிறுத்தத்துல இரண்டு நாடுகள் முக்கியமாக தலையிட்டுச்சு. ஒன்று அமெரிக்கா, மற்றொரு நாடு என்ன அப்படின்னா பிரான்ஸ். பிரான்ஸ் எதற்காக இந்த போர் நிறுத்தத்துக்கு ஒரு முக்கியமான பங்களிப்பு அளிச்சாங்க அப்படின்னா, லெபனானை பொறுத்த வரைக்கும் பிரான்சினுடைய முன்னாள் காலனிய நாடாக இருந்தது. இதனால பிரான்சினுடைய பல குடிமக்கள் வந்து லெபனான்ல வந்து இருக்காங்க. அப்போ இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் மூலமாக தன்னுடைய நாட்டின் குடிமக்களுக்குமே மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்பு ஏற்படும். இது மட்டும் இல்லாம இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் மூலமாக பிரெஞ்சு நாட்டினுடைய குடிமக்கள் அங்க இறந்தாங்க அப்படின்னா பிரான்சுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பாதிப்பும் வந்து ஏற்படும். உள்நாட்டிலையும் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போராட்டங்களும் நடைபெறும். இதனால என்ன ஆகும்னா இஸ்ரேலுக்கு பிரான்சினுடைய ஆதரவுன்றது இனிமேல் தர முடியாத நிலைமைக்கு போகும். அந்த விஷயத்தை தவிர்க்கிறதுக்கு தான் பிரான்ஸ் வந்து மிகப்பெரிய அளவுக்கான போர் நிறுத்தத்தை வந்து ஈடுபட்டிருந்தாங்க. இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான எச்சரிக்கையும் வந்து கடந்த காலத்துல கொடுத்தாங்க. ஸோ இந்த நிலையில தான் அப்போ இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதலானது கடந்த ஆண்டு அமெரிக்கா தலையிட்ட இந்த ஒரு போர் நிறுத்தத்தை மீறிய ஒரு செயல் அப்படின்றதையும் வந்து லெபனானினுடைய அதிபர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அதே போல அவர் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருந்தாருன்னா, லெபனான்ல குறிப்பா இந்த தெற்கு பகுதியில ஹிஸ்புல்லா இருக்கக்கூடாது அப்படின்றது உங்களுடைய முக்கியமான நோக்கமா இருக்கு. ஆனால் இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையிலான இந்த எல்லையில அதிக அளவுக்கான நீங்க படைகளை வந்து குவிச்சு வச்சிருக்கீங்க. இப்படி படைகளை குவிக்கிறதன் மூலமாக எந்நேரமும் ஒரு போர் சூழலை வந்து இஸ்ரேல் வந்து உருவாக்குது அப்படின்றதையும் வந்து லெபனானினுடைய அதிபர் வந்து குறிப்பிடுறாரு. அப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் அவர்கள் மதிக்காத ஒரு நாடாகத்தான் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. அதுல லெபனான்லயும் ஒரு விதிவிலக்கு இல்லை. லெபனானை பொறுத்த வரைக்கும் அங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு அப்படின்றத தாண்டி ஒரு போராளி குழுவும் இருக்கு. அவங்க தான் ஹிஸ்புல்லா அப்படின்ற இந்த அமைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த அமைப்பு தொடர்ச்சியாக இஸ்ரேல் என்ற நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு உருவானதுலேருந்தே பார்த்தீங்கன்னா லெபனான் மீது தொடர்ச்சியான தாக்குதல் அப்படின்றது நடைபெற்று கொண்டே இருந்தது. இதற்கு வந்து எதிர்வினை ஆற்றும் விதமாக உருவானதுதான் இந்த ஹிஸ்புல்லான்ற அமைப்பு. இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த அமைப்புக்கு பின்னால அதிக அளவுக்கான ஆயுத உதவிகளும் சரி, அல்லது பொருளாதார உதவிகளும் சரி, ஈரான் வந்து மிகப்பெரிய அளவுக்கு செஞ்சுட்டு வராங்க. அதனால தான் சமீபத்தில் நடந்த ஈரானின் மீதான பல்வேறு விதமான தாக்குதலுக்கும் ஹிஸ்புல்லா அமைப்பு மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களும் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் பாலஸ்தீனத்துல மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போர் அப்படின்றது நடைபெறுது. லெபனான்ல அவங்க தாக்குதல் நடத்துறதுக்கும் சரி, அல்லது லெபனானை வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து சீன்றதுக்கும் ஒரு முக்கியமான காரணங்கள் இரண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்று, லெபனானை எப்படியாவது ஆக்கிரமிக்கணும் அப்படின்றது தான் இஸ்ரேலினுடைய மற்றொரு முக்கியமான நோக்கமா இருக்கு. ஏன்னா இஸ்ரேலினுடைய அந்த வரலாறை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தற்பொழுது இருக்கக்கூடிய நிலைமை அவர்களுக்கு சொந்தமானது இல்லை. காசாவோ அல்லது வெஸ்ட் பேங்கோ இன்னும் அவங்க ஆக்கிரமிக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய முழு நோக்கமா இருக்கு. இந்த ஏற்கனவே பாலஸ்தீனத்தை வந்து இஸ்ரேல் வந்து ஆக்கிரமிச்சிருந்தாங்க. இதை தாண்டி லெபனானையும் ஆக்கிரமிக்கணும் அப்படின்றது தான் அவர்களுடைய முக்கியமான ஒரு நோக்கமா இருக்கு. குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இஸ்ரேல் ஒரு முக்கியமான ஒரு ஆபரேஷனை தொடங்குறாங்க, ஆபரேஷன் லிட்டானி அப்படின்றது. அந்த ஒரு ஆபரேஷன்ல வந்து இஸ்ரேலினுடைய அந்த தெற்கு பகுதிகளில் சில பகுதிகளை வந்து அவங்க கைப்பற்றுறாங்க. இதன் மூலமாக கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் வந்து தெற்கு இஸ்ரேலிருந்து அந்த காலகட்டத்திலே முதல் கட்டமாக அந்த பகுதியிலிருந்து வேற ஒரு இடத்துக்கு மூவ் பண்ணாங்க. அதன் பிறகுதான் தொடர்ச்சியாக லெபனான் மீது ஒரு தாக்குதல் அப்படின்றது இஸ்ரேல் வந்து நடத்திக்கிட்டே இருந்தாங்க. இதனின் வெளிப்பாடாகத்தான் எண்பத்தி ரெண்டுல அந்த ஹிஸ்புல்லான்ற அமைப்பு உருவாச்சு. அதன் பிறகு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் குறிப்பா சொல்ல போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரம் வரைக்குமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்று முறை வந்து மிகப்பெரிய ஒரு ஆக்கிரமிப்பை வந்து இஸ்ரேல் வந்து செஞ்சிருக்காங்க. தற்பொழுதைய காலகட்டத்து வரைக்குமே பாத்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர் லெபனானினுடைய நிலத்தை வந்து இஸ்ரேல் ஆக்கிரமிச்சிருக்காங்க. அப்போ அந்த பகுதி முழுவதும் இதை தாண்டி மற்ற ஒரு ஐம்பது ஸ்கொயர் கிலோமீட்டரையும் இஸ்ரேல் வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க. அது ஒரு டிஸ்பியூட்டட் லேண்டா மட்டும்தான் இப்போ வரைக்குமே இருக்கு. அப்போ இதுவும் ஒரு முக்கியமான நோக்கமா இருக்கு. ரெண்டாவது ஒரு முக்கியமான நோக்கம் என்னன்னா, அந்த இடத்துல குறிப்பாக லெபனான் பகுதிகளில் ஹிஸ்புல்லா இல்லாத ஒரு லெபனானை வந்து உருவாக்கணும், அதுல அமெரிக்காவினுடைய கைப்பாவை அரசாங்கமும் இருக்கணும்ன்றது இஸ்ரேலினுடைய ஒரு நோக்கமா இருக்கு. அதற்கான முக்கியமான காரணம் லெபனான்ல இருக்கக்கூடிய அந்த ஆயில் ரிசோர்ஸ், அதாவது கச்சா எண்ணெய் வளங்கள். கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான கோடி மதிப்பிலான கச்சா எண்ணெய் வளங்கள் அப்படின்றது அந்த லெபனான் பகுதியில் இருக்கு. ஸோ இதுவும் வந்து இஸ்ரேலுக்கு ஒரு முக்கியமான ஒரு நோக்கமா இருக்கு. அந்த அடிப்படையில தான் இஸ்ரேல் என்ற நாடு என்னைக்கு உருவாச்சோ அன்னையிலிருந்து இன்று வரைக்குமே லெபனான் மேல இந்த ஒரு தாக்குதலை தொடர்ச்சியா நடத்திட்டு வராங்க. இதனின் ஒரு தொடர்ச்சியாகத்தான் நேற்றைய தாக்குதல் அப்படின்றது அமைஞ்சிருக்கு. இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் மூலமாக இவர்களுடைய வியாபாரம் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்குமே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அழுத்தம் அப்படின்றது அவர்களுடைய நாட்டிலேயே இருக்கு. குறிப்பா சமீபத்தில் நடந்த இந்த ஈரானினுடைய தாக்குதல் மூலமாக அங்க மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போராட்டங்கள் அப்படின்றது ஒரு பக்கம் நடைபெற்று கொண்டிருக்கு. எதிர்கட்சிகளுமே பார்த்தீங்கன்னா நாட்டை காப்பதற்கு வந்து தவறிவிட்டார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்திருக்கு. இதை தாண்டி நெத்தன்யாகு மேலேயே மிகப்பெரிய அளவுக்கான ஊழல் குற்றச்சாட்டுகளும் இந்த போர் சமயங்கள்ல வாங்கிய தளவாடங்கள்லேயே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஊழலும் நடைபெற்றது அப்படின்றதையும் வந்து ஒரு குற்றச்சாட்டாவே வைக்கிறாங்க. அப்போ இந்த விஷயங்கள்லாம் மறைக்கிறதுக்கு மீண்டும் லெபனான் மீது ஒரு தாக்குதலை பெஞ்சமின் நெத்தன்யாகு அறிவிச்சிருக்காரு. அப்போ இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் மூலமாக ஈரான் மீண்டும் ஒரு தாக்குதல் நடத்துமா அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வி இந்த இடத்துல எழுந்திருக்கு. ஈரானை பொறுத்த வரைக்கும் இந்த சீஸ்ஃபயருக்கு அவங்க ஒத்துக்கிட்டதுக்கான ஒரு முக்கியமான காரணம் அவர்களுடைய ஆயுத பலங்களை அதிகரிப்பதற்கான ஒரு நேரமாக இதை எடுத்துக்கிறாங்க. அது ஒரு மாதங்களா இருக்கலாம் அல்லது ஒரு வருடங்களா கூட இருக்கலாம். லெபனானின் மீது இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தும் அப்படின்னா ஹிஸ்புல்லாவுக்கும் சரி, இன்னொரு பக்கம் ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுத்தி அமைப்புகளுக்கும் சரி மிகப்பெரிய அளவுக்கான ஆயுத சப்ளை அப்படின்றது ஈரான் வரும் காலங்கள் நிச்சயமா செய்வாங்க. இதன் மூலமாக மத்திய கிழக்குல மீண்டும் பதற்றம் தொடரணும் அப்படின்றது தான் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவினுடைய ஒரு நோக்கமாக இருக்கு. இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Minnambalam. நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.